என்னை கொல்றவங்க நோக்கத்தோட வேகமா, ஏய் உன்னை கொல்ல சொன்னாரா?
கொல்ல சொன்னாரு அன்புமணின்னு அவங்க அங்க பேசிக்கிறாங்க. சக நிர்வாகி கட்சியினுடைய நிர்வாகியை வந்து போய் கொலை பண்ணுங்க அப்படின்னு அனுப்புவார்.
சரி, நான் கேட்கிறேன், இதே வார்த்தைய
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கணும்னு ராமதாஸ் அவர்கள் விருப்பப்படுறாருன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
யாரு உங்ககிட்ட சொன்னது? ஐயா உங்கள்கிட்ட போன்ல பேசினாங்களா?
இப்ப அன்புமணி அவர்கள் திமுக ஆட்சியை ஒழிக்கணும்ன்றாரு, நம்ம நிலைப்பாடு என்ன? இல்ல திருமா மீதான உங்கள் மதிப்பீடு, பார்வை?
முடியும். இவங்க ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்துதான் போராட்ட காலத்துல இருந்தாங்க.
ஆமா.
அதை சில சக்திகள் திட்டமிட்டு பிரிச்சிருச்சு. அது மட்டும் நடந்திருந்ததுன்னு வச்சு ஒன்னா வந்திருந்ததுன்னு வச்சுங்க,
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வரணும்ன்ற விருப்பம் அருள் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க.
ஏங்க எங்க சேலத்தையே அப்படியே தூக்கி நிறுத்துறாருல்ல, தூக்கி நிறுத்துறவர்கள் எடப்பாடியார். அது எப்படி நான் போய் அவர் நினைச்சாவே உடம்புல சிலுக்கு.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்சங்கர். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர் அருள் அவர்கள் சமீபத்துல சேலத்துல பயணிச்சுட்டு இருக்கும்போது தாக்கப்பட்ட சம்பவம் அனைவரும் பார்த்திருப்போம். இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு, அது யாரால் தூண்டிவிடப்பட்ட சம்பவம் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் நம்மகிட்ட இருக்கின்றன. அது மட்டும் இல்லாம நடப்பு அரசியல் குறித்த பல்வேறு கேள்விகளை பாமக சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளருமான அருள் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோடு விரிவாக பேசலாம்.
வணக்கம் சார், காலை வணக்கம்.
வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில தந்தை மகன் மோதலால தொடர்ந்து பாமக பிளவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஒரு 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 சூழல்ல தேர்தலை தீர்மானிக்கிற சக்தியா பாமக இருந்த நிலையில கட்சிக்கு இப்படி ஒரு சூழல் வந்திருக்குது. அது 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 நிறைவை நோக்கி போகுதா இல்ல அது சூழல் வந்து பாசிட்டிவா போகுதா அப்படின்னு பார்த்தா நாளுக்கு நாள் அது மோசமடைகிறதா சொல்றாங்க. எப்படி பார்க்க?
இதே வந்து ஒரு வேதனையான சூழல் தான். என்னை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா தான். 46 ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் சங்கம் என்ற அமைப்பை துவங்கிய காலத்திலிருந்து 30, 32 ஆண்டுகள், 35 ஆண்டுகளுக்கு முன்பு கட்சியை துவங்கியதும் அனைத்துமே மருத்துவர் ஐயா தான். இன்றைக்கு எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற ஓட் ஷேர் 5.7% வாக்குகள் என்பது கடந்த தேர்தலில் நாங்கள் பெற்ற வாக்குகள் என்பது அப்படியே சிந்தாமல் சிதறாமல் மருத்துவர் ஐயா பின்னால்தான் இருக்குது. அதனால இது இந்த தேர்தலிலும் தைலாபுரம் தோட்டம் தான், மருத்துவர் ஐயா தான் தேர்தலுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கும்.
ஆனா இணைப்பு தான் பாமகவை வந்து காப்பாற்றும், இணைப்பு தான் பாமகவுக்கான மதிப்பை மீட்டுருவாக்கம் செய்யும்னு சொல்றாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன?
காலம் தான் முடிவு செய்யும்.
சமீபத்துல நீங்க சேலத்துல ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று திரும்பும் போது உங்கள் மீது தாக்குதல் நடத்த பலர் முயற்சித்ததை நம்ம பார்க்க முடியும். என்ன சார் நடந்துச்சு?
நான் வந்து ஒன்றிய செயலாளர் அப்பா இறந்துட்டாரு. அந்த ஈம காரியத்துக்கு போயிட்டு அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வர்றேன். வரும்பொழுது உள்ள போகும்போது எங்களோடு வருகிற ஒரு காரை அடிச்சு அதை கண்ணாடி உடைக்கிறாங்க.
ஓகே.
நான் வந்து எதுவுமே யாரும் எதுவும் பேசக்கூடாது, அமைதியாக வாங்கன்னு சொல்லிட்டோம். நாங்கள் அமைதியாக வந்துட்டு இருக்கும் பொழுது அதை ஒரு அங்கே அந்த இடம் அப்படியே ஒரு மாதிரி முக்குட்டு இது மாதிரி அங்கே வந்து வழிமறிச்சு அந்த ஒரு பையன் ஜெயபிரகாஷ்னு ஒரு ரவுடி பையன், அவன் தன்னை ரவுடியாக இப்போ நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி செய்து பையன்.
ம் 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 ம்
அந்த பையன் வந்து என்ன பண்றான், அண்ணன் அன்புமணி அவர்கள் நடத்துகிற கூட்டம், ஆத்தூர் நடக்கிற கூட்டம், அந்த கூட்டத்துல பேசுறான்.
ம்.
அருள் வந்து இங்க வந்து உள்ள உள்ள நடமாட விட மாட்டோம்னு சொல்றான். அந்த பையன் தான் என்ன கார் மீது
அன்புமணி அவர்கள் சேலம் வந்திருக்கும் போது அவர் அன்புமணி மேடையில பேசுறாரு.
ஆத்தூர் மேடையில பேசுறான்.
ஓகே.
அந்த பையன் பேசுறான்.
இந்த சம்பவம் வந்து இப்ப அக்டோபர் இறுதியில் நடக்குது.
இல்லை, இப்ப 2 நாளைக்கு அந்த அந்த நிகழ்ச்சி நடக்குது, 3 நாளுக்கு முன்னாடி நடக்குது.
ஓகே, நவம்பர் 4க்கு முன்னாடி தான்.
ஆமா
ம், சரி. அப்ப அந்த மேடையில அன்புமணி அவர்கள் வச்சுக்கிட்டே உங்களை வந்து தாக்கி பேசுறாரு.
ஆமா ஆமா, பேசுறேன்.
இல்ல, அந்த நபர் தான் களத்துக்கு உங்களை வந்து.
அந்த நபரே தான் களத்துல வந்து உங்களுக்கு புகைப்படம் வேணா காமிக்கிறேன்.
ம் ம்.
அது உங்களோட வீடியோ இருக்கும், நான் உங்க வீடியோ
இல்ல, நீங்க வந்து நீண்ட காலமா பாமகல பயணிக்கிறீங்க, எம்எல்ஏவா இருக்கிறீங்க. உங்களை தாக்குதல் நடத்துறதுக்கு வந்து பாமகவுலையும் அன்புமணி தரப்புலையும் முயற்சித்தாங்கன்னு சொல்றது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டா இருக்கு.
ஏன் நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பசங்களா செஞ்சிருக்க மாட்டாங்க.
ம்.
என்ன காரணம், அந்த மாதிரி என் மேல பாசம் கொண்ட பசங்க. இது வந்து சில யாரோ தூண்டுதல் பேரில் தான் பண்ணியிருக்கணும், தூண்டுதல் மேல தான் பண்ணியிருக்கணும்.
ம்.
நான் அதை விரிவாக கொடுத்துருக்குறேன். மீண்டும் அதுக்குள்ள நான் போக விரும்பல.
இல்ல, என்னன்னா இப்போ அதுல உங்கள் மீது பலர் என்ன சந்தேகம் எழுப்புறாங்கன்னா, அன்புமணி அவர்கள் சேலம் 3 நாளுக்கு வந்தாரு, பேரணி எல்லாம் நடத்தினாரு, அதுல அவருக்கு ஒரு பெரிய பேர் இருக்கு, அதை சீர்குலைக்கிற முயற்சியில கூட அப்படி பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான சந்தேக பார்வையில அவங்க தரப்புல வைக்கிறாங்க.
ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவராக இருக்கிற மருத்துவர் ஐயா சேலம் வந்தார்.
ம்
சேலம் வரும்பொழுது தருமபுரிக்கு வந்துட்டு சேலம் வர்றாரு. வரும்பொழுது 10,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், எங்க சேலம் மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டம், பொதுக்குழு கூட்டம், 10,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அப்படியே ஹோட்டல்ல இருந்து 2000 இருசக்கர வாகனங்கள்ல ஒரு ஆர்ப்பரித்து ஐயாவை கூட்டிட்டு போறாங்க.
ம் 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 ம்
இது யாருமே திட்டமிட்டு ஏற்பாடு செய்து வந்த கூட்டம் இல்லை.
ம் ம்.
அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம், ஒரு ஆர்ப்பரிப்போடு ஒரு நாள் முழுசா, அதாவது நீ என்னதான் ஏற்பாடு செய்து கூட்டப்பட்ட கூட்டமா இருந்தாலும் அந்த ஆர்ப்பரிப்பு என்பது செயற்கையாக தான் இருக்கும்.
இல்ல, அன்புமணிக்கும் அப்படி இயற்கையா தான் கூடிச்சு ஒரு எழுச்சி இருந்துச்சு.
அப்படி அதை நான் உள்ள போக விரும்பலைங்க.
அப்படி இல்லையா அன்புமணி?
அதுக்கு இல்லை நான் போக விரும்பல. நான் அதை பத்தி போனா அது ஒரு, நான் எப்படிங்க 100 பேர் கொண்ட ஒரு வார் ரூம் ஒன்று இருக்குங்க, ஏஎம்ஆர் வார் ரூம்னு.
ம் ம்
அந்த வார் ரூம்ல எங்களை திட்டுறதான் ஐயாவை எங்களை திட்டுறதான் வேலையை வச்சிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வேலை கொடுக்க நான் விரும்பல.
ம் ம்.
அதனால நான் இந்த இதுல அவரை பத்தி நான் உள்ள போக விரும்பல.
இல்ல, இந்த தாக்குதல் சம்பவம்ன்றது அது ஒரு விபத்து, விபத்துல நடந்த கை இல்ல அதான் சார் விபத்து இல்ல, விபத்துல நடந்த கை கலப்பு அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அது ஒரு அடுத்தடுத்த லெவலுக்கு போய் ஒரு வன்முறையா மாறிச்சே தவிர அவங்க உங்களை அடிக்கணும்னு பிளான் பண்ணி வந்தாங்கன்றது இல்ல.
ஏங்க போட்டோ இருக்கு, எப்பா போட்டோ எடுத்து சொல்லுப்பா.
அது அது விபத்து நடந்துச்சா அப்படி ஒரு கருத்து ஏன் சொல்லப்படுது?
எந்த விபத்தே கிடையாதுங்க சார்.
ஆஹா.
ராம்சங்கர், நான் அந்த இதுக்கு போயிட்டு வரேன், எதுக்கு காரியத்துக்கு போயிட்டு வர்றேன்.
சரி. டெத்துக்கு. ம்.
வரும் பொழுது எங்களோட காவல்துறையினர் கூடவே வரேன். நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த பையன் பேசியிருக்கிறான், அதே ஊர்ல நான் அந்த காரியத்துக்கு போறோம், எது வேணாலும் நடக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறையிட்ட நான் முறையா அனுமதி வாங்கிட்டேன், கணிச்சிருந்தேன்.
ம். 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 கணிச்சிருந்தீங்க. இப்படி ஒரு ஆ ஆ.
இப்ப போரும் பொழுது 4 கார்ல வந்து நிக்கிறாங்க, கல்லை கூட்டி வச்சிருக்காங்க, ஒரு கல்லை நல்லா கூட்டி வச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
எங்க கார் வருது, டம்மு டம்முன்னு கார்ல அடிக்கிறாங்க கல்லை.
ம். ம். ம்.
கல்லை கார் அடிக்கும்போது என்ன பண்ணுவாங்க, காவல்துறை நடு ரோட்ல அவங்களோட வாகனத்தை நிறுத்திட்டு அவங்கள தடுக்க போயிட்டாங்க.
நிப்பாட்டுறாங்க. ம். ம். ம்.
அவங்க காவல்துறை நடு ரோட்ல அவங்க வாகனத்தை நிறுத்தாம இருந்திருந்தா எங்க வாகனம் பாட்டுக்கு போயிருக்கும். இவங்க நிறுத்துறதுனால எங்களால் அங்கிருந்து போக முடியல.
ம். ம். ம்.
அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு பெரிய எப்படின்னா அந்த லாரியில பட்டை இருக்கு, பட்டை, அந்த கத்தி, இந்த இது, இந்த சாக்கி, இந்த மாதிரியான ராடு, இரும்பு ராடெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களை வந்து என்னை கொல்றவங்க நோக்கத்தோட வேகமா, ஏய் உன்னை கொல்ல சொன்னாரா, இன்னைக்கு உன்னை கொல்றேன்டா.
ம். ஆமா ஆமா. ம். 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 ம்.
அதை காதுல கேட்கறேன், நான் காதுல கேட்கறேன்
ஓகே. கொல்ல சொன்னாரு அன்புமணின்னு அவங்க அங்க பேசிக்கிறாங்க அந்த ஸ்பாட்ல.
சொன்னாங்க. அதை நான் சொல்ல, நீங்க தான் சொல்றீங்க.
இல்லைங்க சார், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான். நீங்க அன்புமணி அவர்களோட ஒரு 25 வருஷத்துக்கு மேல பயணிச்சிருக்கீங்க.
25 ஆண்டுகள் அவரோடு பயணித்தது மட்டும் இல்லை, எந்த ஊருக்கு போனாலும் அன்பு அண்ணன் வருகிறார், அன்புமணி வருகிறார், ஐயாவோட மகன் வருகிறார் சொல்லி ஊர் ஊரா கொண்டு போய் அதை மைக்கு போட்டு நான் தான் கத்துவேன்.
ம். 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 25 வருஷமா ஒருத்தரோட பழகிருக்கீங்க. அவர் வந்து சக நிர்வாகி, கட்சியினுடைய நிர்வாகியை வந்து போய் கொலை பண்ணுங்க அப்படின்னு அனுப்புவார்.
சரி, நான் கேட்கிறேன், இதே வார்த்தைய அந்த பையன் மேடையில பேசுறான், இவர் பார்த்து ரசிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம்.
ஏய் அப்படிலாம் பேசக்கூடாதான்னு சொல்லுமா இல்லையா?
ம். ம். ம்.
ஒரு மேடையில இல்ல, தொடர்ந்து ஒரு 4-5 மேடையில. அதனால அதுக்குள்ள போக வேண்டாம், விடுங்க, மனசு வலிக்குது.
ஓகே. தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பெயரை வந்து அன்புமணி அவர்கள் பயன்படுத்தக்கூடாது, கொடியை வந்து நீங்க பயன்படுத்தாதீங்க, வேற ஏதாவது பேர் வச்சுக்கோங்க, வேற ஏதாவது கொடி வச்சுக்கோங்கன்னு நம்ம தொடர்ச்சியா ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லிட்டே வராங்க. பட் ரொம்ப எளிமையான நடைமுறை. நீங்க நீதிமன்றத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் அணுகுனீங்கன்னா அவங்களே ஒரு உத்தரவு போட்டுற போறாங்க.
இப்போ அணுகி இருக்கிறோம். அவங்க பல தவறான தரவுகளை கொடுத்து, அதாவது இன்னொன்னு அம்சங்க நீங்க ஒண்ணு பார்க்கணும், இது ப்ரீ பிளான்டு.
ம். ம்.
ஐயாவை ஒரு அதாவது அவமரியாதைப்படுத்தணும், இந்த கட்சியை தன்மையப்படுத்தணுங்கிறது நீண்ட நாட்களாக திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த சூழ்ச்சி ஐயாவுக்கு தெரியாது.
ம். ம்.
ஐயா வந்து எப்பவுமே அரசியல் நேர்மை, பொதுவாழ் ஒரு தூய்மை, இந்த மாதிரியான ஒரு, அதாவது எப்படின்னா எதையும் எதிர்கொள்வதில் ஒரு மிகச்சரியாக அதை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ளணுங்கிறதுல அப்படியாப்பட்ட ஒரு தலைவர், ஒரு மகத்தான தலைவர்.
ம். ம்.
அவருக்கு இந்த சூழ்ச்சி தெரியல. அவங்க சில தவறான தகவல்களை, தரவுகளை தேர்தல் கமிஷன் கொடுத்து அந்த அட்ரஸை மாத்திருக்கிறாங்க.
ம்.
வேற எதுவும் இல்லை, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி தான், அந்த மாம்பழ சின்னம், அந்த அட்ரஸ் மட்டும் மாத்திருக்காங்க.
ம்.
அதை நாங்கள் மாற்றி வாங்கிடுவோம்.
ம்.
இப்போ எங்களுடைய முயற்சி போயிட்டு இருக்கு, நாங்கள் பெற்றோம், மீண்டும் பெற்றோம்.
இல்ல, அதாவது ஏன் இவ்வளவு நாட்கள் ராமதாஸ் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போகாம இருக்கிறாருன்னா, போனால் பைலாவின் அடிப்படையில கட்சி அன்புமணி பக்கம் போயிடும்னு சொல்றாங்க.
கிடையவே கிடையாது. பைலா படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பைலா என்பது மருத்துவர் ஐயா தான்.
ம்
தெளிவா அந்த பைலா ஒரு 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 வார்த்தைப்படியும் பைலா ஐயா தான். அதே மாதிரி தலைவராக ஐயா அவர்களை தேர்வு பெற்றதும் எப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு பின்னாடி தான் தேர்வு பெற்றிருக்கோம்.
ம்
எப்ப ஐயா அன்புமணி அவருடைய பதவிக்காலம் 28/5/2025 முடியுது.
ம் ம்
28/5/2000 முடிஞ்ச பிறகு 29 தான் கூடிய நிர்வாக குழுவில மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக தேர்ந்தெடுக்கிறோம்.
ம் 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 ம்
அதுக்கு அடுத்து நடந்த செயற்குழு கூட்டத்தில் அதற்கு முழுமையான அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம்.
ம் ம்.
அதற்கு நடந்த பொதுக்குழு தான் உச்சபட்ச அதிகாரம் படைத்தது. அந்த பொதுக்குழுக்களையும் கிட்டத்தட்ட 8,000 5,000 பொதுக்குழு உறுப்பினர்கள், 3,000 சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்ட அந்த பொதுக்குழு கூட்டத்திலையும் அதுக்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம்.
பொதுக்குழுவுக்கான பதில் கடிதம் வந்து எங்களுக்கு தான் வந்திருக்குன்னு அங்க பாமக வழக்கறிஞர் பாலு சொல்றாரு.
சரிங்க, நான் கேட்கறேன், எந்த இடத்துல தலைவர் அண்ணன் அன்புமணி தலைவர் பாட்டாளி மக்கள் எங்க போட்டிருக்குது?
ம் ம் ம்
எங்கேயுமே போடல.
போடல.
தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி, தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு தேர்ந்தெடுத்து அவருடைய பதவிக்காலம் நிறைவுற்றது.
ம் ம் ம்
அவர் பதவியில் இருக்கும் பொழுது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கணும்.
ம் ம்
28/5/2025 முன்னாடியே ஒரு கூட்டத்தை போட்டு அதில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா அவருடைய எக்ஸ்டெண்ட் பண்ணி செல்லும்.
ம் ம் பண்ணியிருந்தா
பதவியே முடிஞ்சு போச்சுங்க. முடிஞ்சு போன பிறகு எப்படி பதவி நீட்டிக்க முடியும்? அதுவும் எங்க பைலாப்படி நிர்வாக குழுவோ செயற்குழுவோ பொதுக்குழுவோ நிறுவன தலைவர் அவருடைய வழிகாட்டுதல் மட்டும்தான் நடக்க வேண்டும்.
ம் ஓ புரியுது.
இதுதான் எங்களுடைய பைலா.
ம் ம்.
அந்த பைலாவோட விதியும் மாறி அவங்க செஞ்சிருக்காங்க. அதனால அவர்கள் கூட்டி எதுவுமே செல்லாது. 28க்கு முன்னாடி எதை கூட்டியிருந்தாலும் செல்லும். 28க்கு பிறகு ஐயாவுக்கு மட்டுமே அந்த முழு அதிகாரம்.
அதே மாதிரி ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிக்கும் ரெண்டு பேரும் ஒன்றிணையணும், கட்சி ஒன்னா இருக்கணும் அப்படின்ற நினைப்பு தான் இருக்கும். ஆனால் அந்த நினைப்பு ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும் இல்லையோ? வார வாரம் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அன்புமணி மீதான விமர்சனங்களை வந்து கொட்டுறாங்க.
நீங்க
அப்படி என்னன்னா, இப்போ நீங்க அன்புமணி அவர்கள் தொடர்ந்து ராமதாஸ் அவர்கள் பேசிக்கிட்டே இருந்தா அது இணைப்பை தள்ளி போடுற மாதிரியான அப்படி ஒரு பிளான் இருக்குதா?
அப்படி இல்லைங்க. என்னன்னா ஐயா வந்து ஒண்ணுமே நீங்க ஒண்ணுமே சொல்றேன், நீங்க ஒரு மகனை பெற்றெடுக்கிறீங்க.
ம்
அந்த மகன் வந்து உங்களுக்கு மருத்துவமனையில இருக்கிறீங்க, வந்து பார்க்கல.
ம்
திருமணத்துக்கு சொல்றேன், திருமணத்துக்கு திருமண நாளுக்கு வாழ்த்து சொல்ல, பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல.
ம்
அது எப்படின்னா எப்பவுமே பொங்கல் தீபாவளியில அந்த தைலாபுரம் தோட்டமே குதூகலிக்கும். அதெல்லாம் வந்து பார்க்க அந்த ஆதங்கம் தான் ஐயாவுக்கு ரொம்ப வருத்தமா இருக்க தவிர அதுக்குள்ள நான் போக விரும்பல.
ம்.
இன்னொன்னு
இல்லைங்க சார், இப்ப நான் அவர் மீதான விமர்சனங்கள் கேள்வி கேட்கல. நாளுக்கு நாள் விமர்சனத்தை அதிகரிச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா இணைப்பை எப்படி இணைப்பை நோக்கி பாமக நகரலன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஏன் நான் என்ன சொல்றேன், அன்புமணி அவர்களுடைய வீடு தானே அது.
அது தேவையில்லை, விரும்பல அதை. ஆமா.
அவர் வந்து அங்க உட்கார்ந்து ஒரு வாரம் உட்கார்ந்தா எல்லாம் முடிஞ்சு போயிருங்க. அதை அவர் அந்த வாய்ப்பை தவற விட்டாரு.
இல்ல, மருத்துவமனைக்கு வந்த போதே அவரை பார்க்க அனுமதிக்கல, அவமதிக்கப்பட்டாருன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஏங்க ஏங்க நான் கேட்கறேன், யாருங்க அனுமதிக்க முடியும்? யார் அனுமதிப்பா?
இல்ல, ஐயா ஐசியூல இருக்காங்க, பார்க்க முடியாது.
உள்ள இருக்கிற ஏன்னா ஐசியூல இல்லைங்க அவரு. ஐயா வந்து ஐசியூலயே இல்லை.
பார்க்க மறுத்துட்டார் அன்புமணி.
அப்ப உள்ள வரல, மருத்துவரை சந்திச்சுட்டு கிளம்பிட்டார்.
பாட்டாளி மக்கள் கட்சியை எப்போதுமே அவங்க எங்கள் கூட்டணிக்கு வந்துடணும்னு வரவேற்கிற அரசியல் கட்சிகள் கொஞ்சம் தயங்கி பாக்குறாங்க. யார்கிட்ட போய் பேசுறது, யாரை கூப்பிடுறதுன்னு மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு குழப்பம் வந்திருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பா இப்ப அதிமுக பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்களையும் அவங்க பகைச்சிக்கிறது இல்லை, ராமதாஸ் அவர்களையும் பகைச்சிக்கிறது இல்லை. இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை அதுல ஒரு அது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு ஒரு குழப்பம் தானே சார். அதை எப்படி அணுக போறீங்க?
குழப்பம்தான். ஆனாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி சேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சந்திச்சார்.
பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளர்கள் முக்கியமானவர்கள் எல்லாருமே அன்புமணி அவர்களையும் சந்திக்கிறாங்க.
ஏன் பாண்டாஜி வந்து ஐயாவை சந்திச்சாரு? ஐயாவை சந்திச்சு தானே போனாரு. பாண்டாஜி மட்டும் இல்லைங்க, நம்ம நயினார் நாகேந்திரன் வந்தாரு, அண்ணன் எம்எல்ஏ வந்தாரு, அந்த குழுவே வந்தாங்க. தேர்தல் குழுவே மருத்துவர் ஐயா வந்து பார்த்து பேசிட்டு தான் போனாங்க.
இல்ல, அன்புமணி அவர்களையும் சந்திக்கிறாங்கன்னா அவங்களையும் ஒரு அக்கௌண்டபிளா பாக்குறாங்க பாஜகன்னு எடுத்துக்கலாமா?
அது ஏன் அரசியல்ல எல்லாத்தையுமே பாக்குறது அவங்களுடைய தலைவர்களுடைய எண்ணம் தானே, விருப்பம் தானே. அதை நாம போய் இவங்களதான் நீ பார்க்கணும், இவங்களதான் பார்க்க கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல
இப்போ அனைத்து கட்சி கூட்டத்துக்கான அழைப்புதலை திமுக கொடுக்கும்போது அதை வந்து ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் திமுக கொடுக்குது. அப்ப திமுக பாமகவை உங்களை பாக்குது,
சார். நீங்க திமுக கொடுக்குன்னு சொல்ல முடியாது. திமுகவும் கொடுக்குது, தமிழக அரசும் கொடுக்குது, அரசும் கொடுக்குது, தமிழ்நாடு அரசு கொடுக்குது.
அரசும் கொடுக்குது, திமுக அரசும் கொடுக்குது, திமுக கட்சியும் கொடுக்குது.
ஏன் திமுக அரசு சொல்றீங்க?
ஆமா, தமிழ்நாடு
தமிழ்நாடு அரசு இல்ல, நாங்களும் தான் அங்க வைக்கிறோம், நானும் தான் எம்எல்ஏ அங்க வைக்கிறோம்.
அரசும் கொடுக்குது, திமுகவும் கொடுக்குது. ஆனா பாஜக அப்படி அணுகல இல்ல. அப்ப பாஜகவுக்கு அப்படி ஒரு கணக்கு இருக்குதா? அன்புமணி அவர்களை முதன்மைப்படுத்தணும், அன்புமணி அவர்கள் முக்கியமானவர்.
முதன்மை சார், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்குகள் வேண்டும் என்றால் மருத்துவர் ஐயாவை முதன்மைப்படுத்தினா மட்டும்தான் அந்த வாக்குகளை அறுவடை செய்ய முடியும்,
ம் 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 ம்
அறுவடை செய்ய முடியும். நான் கேட்கறேங்க, ஐயாவுடைய சாதனைகள், ஐயாவுடைய தியாகங்கள், அதோடு வேறு யாரையாச்சும் ஒப்பிட முடியுமா? நான் உங்களுக்கு கேட்கிறேன், நான் யாருன்னு சொல்ல, பேர் சொல்ல விரும்பல.
ம்
மருத்துவர் ஐயா 40 ஆண்டு கால, 46 ஆண்டு கால அரசியலுக்கு சொந்தக்காரர். இந்தியா துணைக்கண்டத்தில் 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்தவர். அருந்ததியருக்கு, இஸ்லாமியர்களுக்கு இந்த மாதிரி இடஒதுக்கீடு பெற்று தந்தவர்.
ம் ம் ம்
பல்வேறு போராட்டங்கள் தமிழ்நாட்டுல அவர் செல்லாத சிறை இல்லை. பாளையங்கோட்டை சிறை ஒன்ன தவிர ஐயா எல்லா சிறைக்கும் போயிருக்காரு.
எல்லாம் சரி.
ஒரு முறை இல்ல, பல முறை போயிருக்காரு.
ம்
நீ அவரோட ஒப்பிட்டு நீ ஒப்பிட்டு பாருங்க, அவர் எந்தெந்த சிறைக்கு போயிருக்காரு, எத்தனை முறை எத்தனை போராட்டங்களை முன்னிலைந்து ஐயா அவர்கள் ஒரு வாய்ப்பு வழங்கினார், ஐயா அவர்கள் சொன்னார்.
ம் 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 மத்திய அமைச்சர்.
அதனால அது சக்சஸ் பண்ண முடிஞ்சதை தவிர தியாகங்களை நீ ரெண்டு பேர்த்துடைய தியாகங்களை ஒப்பிடுங்க, தமிழ்நாடு மக்கள் அதை ஒப்பிட்டு போங்க.
அதே மாதிரி அன்புமணி அவர்களை தலைவராக்குனதும் அமைச்சராக்குனதும் தவறு, நான் உணர்றேன் அப்படின்லாம் சொல்றாரு. அது கிட்டத்தட்ட வாரிசு அரசியலை மீதான மறு ஆய்வாக தான் பார்த்தேன். இப்போ ஸ்ரீகாந்தி அவர்களை வந்து திரும்பவும் செயல் தலைவர் பொறுப்புல கொண்டு வந்திருக்கிறாங்க.
அது அக்கா ஸ்ரீகாந்தி அவர்கள் பொறுப்புக்கு வந்தது காரணம் ஐயா மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமா கட்சிக்காரங்க எல்லாமே ஐயா வந்து இந்த மாதிரி ஒரு உங்களோடு ஒரு தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்றதுக்கு அக்கா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நாங்களாம் எல்லாம் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற பாட்டாளி மக்கள் தொண்டர்கள் சொன்னதன் அடிப்படையில ஐயா எப்படின்னா, ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரி அல்ல, சனநாயகவாதி.
ம் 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 ம்
10 பேர் சொல்ற கருத்துக்களை, 100 பேர் 1000 பேர் சொல்ற கருத்துக்களை கேட்டு அந்த அதன்படி முடிவெடுக்கக்கூடிய அந்த அடிப்படையில தான் அவருக்கு.
இல்லைங்க சார், ஏற்கனவே வாரிசு அரசியல்னாலதான் இவ்வளவு பேசப்படுற சூழல்ல இவங்களை மீண்டும் கொண்டு வருது, மீண்டும் கட்சியினருடைய ஒரு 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 டிஸ்டன்ஸ் தான் உருவாக்கும். அவங்க எப்படி இணைஞ்சு பயணிக்க முடியும்னா கேட்கறேன்.
அதனால எந்த டிஸ்டன்ஸ் இல்லைங்க, எந்த டிஸ்டன்ஸுமே இல்லைங்க. ஐயாவை பொறுத்த வரைக்கும் எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய எந்த விதமான போராட்ட களத்துக்கும் எந்த விதமான போர்க்களத்துக்கும் தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு போராளி. இதுல ஒரு போராளி.
என்ன கருத்து வைக்கிறாங்கன்னா, அவர் பாதுகாப்புக்கு கட்சி தொண்டர்கள் 20 வருஷம் 25 வருஷத்துக்கு மேல உள்ள உங்களை போன்ற எவ்வளவு பேர் இருக்கும்போது அவங்கள செயல் தேர சரி அவங்க வரணும்.
ஏங்க நாங்களாம் தானே சொல்றோம்,
நீங்க
ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு இருக்கிற பாட்டாளி மொழி எல்லாமே சொல்றோம். சொல்ற நடிப்பில் தான் ஐயா செய்யணும்.
2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கணும்னு ராமதாஸ் அவர்கள் விருப்பப்படுறாருன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
யார் உங்ககிட்ட சொன்னது? ஐயா உங்கள்கிட்ட போன்ல பேசினாங்களா? எங்ககிட்டயே சொல்லியே. ஐயாவுடைய சார் ஒண்ணு வச்சுக்கோங்க, ஐயா வந்து ஒட்டுமொத்தமா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் எம்பி எம்பி குதித்து சந்தோஷப்படுகிற அளவிற்கான ஒரு நல்ல கூட்டணி அமைப்புன்னு தான் சொல்லிருக்காரு.
ஏன்
இதுவரையில நாங்க வந்து இவங்களோட போறோம் அவங்களோட போறோம்னு சொல்லவே இல்லை.
இல்ல ஏன் கேக்குறேன்னா, அன்புமணி அவர்கள் கடந்த 100 நாளா அவர் பயணம் மேற்கொண்டு திமுகவை ஒழிக்கிறது தான் என் நோக்கம்னு பிரகடனப்படுத்தி வேலை பார்த்துட்டு இருக்காரு.
புரியுதுங்களா?
அவர் திமுகவோட போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா நாம வந்து ஒரு நடுநிலையான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம். சில நேரங்கள்ல விமர்சிக்கிறோம், சில நேரம் பாராட்டுறோம். அப்படி
அதுதான் ஐயாவுடைய ஐயா வந்து ஏன் நான் சொன்ன முதல்ல சொன்னல, கருத்தியல் ரீதியாக ஆதரவு எதிர்ப்பு என்பது ஒரு மனசுல ஒருத்தர் வேகா இவங்க கெட்டவங்கன்னு நினைச்சிட்டு திட்டிகிட்டே இருக்குது இல்ல, இவங்க நல்லவங்க நினைச்சிட்டு பாராட்டிட்டே இருக்குது இல்ல.
இல்ல இந்த
ஐயா பாணி ஒண்ணு ஒரு எவ்வளவு நடக்குது, நல்லது நடக்குன்னா உடனே பாராட்டுவார், கெட்டது செஞ்சா உடனே அது அது குற்றத்தை சுட்டி காட்டுவார்.
இல்ல சார், இப்ப அன்புமணி அவர்கள் திமுக ஆட்சியை ஒழிக்கணும்ன்றாரு, நம்ம நிலைப்பாடு என்ன?
அதான் ஐயா சொல்லுவாங்க, மருத்துவர் ஐயா தான் முடியும். எப்படின்னா எங்களுடைய பொதுக்குழு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு அந்த அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது.
ரைட்.
நீங்க தான் முடிவெடுக்கணும் ஐயா, நல்ல முடிவெடுக்கணும். இதுவரையில சில பேர்த்தினுடைய தவறான வழிகாட்டுதல் மேல எடுத்த முடிவுல நாம் தொடர்ந்து தோர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி இழந்த அங்கீகாரத்தை மீண்டும் பெற வேண்டும், அதுக்காக நீங்க நல்ல முடிவு எடுங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கட்சியும் ஐயாட்ட கொடுத்துருக்கு. அவர் நல்ல முடிவு எடுப்பார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதன் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில இருக்கிறாங்க.
அவங்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்குமான அந்த கருத்து முரண் அதெல்லாம் இப்போ எந்த சூழல்ல இருக்கு? ஏன்னா இருவரும் பரஸ்பரம் பாராட்டிக்கிட்ட சூழலும் ஏற்பட்டுச்சு. அரசியல் ரீதியா இணைந்து பயணிக்கக்கூடிய சூழல் ஏற்படுமா? ஏன்னா நீங்க சமீபத்திய பேட்டியில கூட சொல்லும்போது திருமா அவர்கள் வந்து பெறாத பிள்ளைன்னு சொல்லியிருந்தீங்க, ஐயாவுடைய பெறாத பிள்ளைன்னு சொல்லியிருந்தீங்க.
சார்,
அதை பத்தி சொல்லுங்க.
அது வந்து காலம்தான் முடிவு செய்யும். எதுவுமே அரசியலை பொறுத்த வரைக்கும் எதுவுமே முடிவு செய்ய வேண்டியது காலம்தான். நான் ராம் சங்கரம் அருளோ மற்றவங்களும் முடிவு செய்யறதில்லை, காலம் முடிவு செய்யும், நல்ல முடிவு.
இல்ல, திருமா மீதான உங்கள் மதிப்பீடு, பார்வை என்ன?
ஏன் அவரு வந்து ஏங்க நீங்க நான் சொல்றேன், மருத்துவர் ஐயாவும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவர், அவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவர். யாரை நம்ம யாரை போய் என்ன காரணத்தினால ஒரு ஒரு அதை ஒரு எதிரி மனப்பான்மையோட நம்ம இருக்கணும். ரெண்டு பேருமே ஒரே தளத்திலிருந்து வந்தவங்க தான், ஒரே தளத்திலிருந்து வந்தவங்க தான், ஒரே ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள்.
ஆமா.
ஏன் இன்னொன்னுங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒருங்கிணைந்து தான் போராட்ட காலத்துல இருந்தாங்க.
ஆமா.
அதை சில சக்திகள் திட்டமிட்டு பிரிச்சிருச்சு. அது மட்டும் நடந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒன்னா வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஆட்சியே நாங்க தான் நடத்திருப்போம்.
அப்ப இப்ப இணையலாம் இல்லையா சார்? இப்ப இணைஞ்சா அதுக்கான,
அது காலம் தான் முடிவு செய்யும், காலம் தான் முடிவு செய்யும்.
ஆனா அவங்க மறுக்கிறாங்களோ அது?
இல்லை, அது எனக்கு தெரியாதுங்க சார். நான் வந்து மீண்டும் சொல்றேன், எதையுமே முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல நான் இல்லை, முடிவு சொல்லக்கூடிய இடத்துல நான் இல்லை.
சரி.
அனைத்து அதிகாரமும் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒருவருக்கு மட்டுமே இருக்கிறது. அவர்கள் எங்களிடத்திலே கருத்து கேட்டா கருத்து சொல்லுவோம். இறுதி முடிவு எடுக்க வேண்டியவர் ஐயா, அவர் நல்ல முடிவு எடுப்பார்.
அடுத்த 6 மாசம் பாமக என்ன சார் நடக்க போகுது? தேர்தலுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் ஏற்படலாம்? தேர்தல் வரும்போது பாமக எந்த ரூபத்துல இருக்கும்?
இந்த தேர்தல் 2026 தேர்தல் வெற்றியை முதலமைச்சர் யார் என்பதை முடிவு செய்யக்கூடிய இடத்துல எங்க ஐயா தான் இருப்பார். தைலாபுரம் தோட்டம் தான் இருக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. உறுதியாக மருத்துவர் ஐயா அவர்கள் கை காட்டுபவர் தான், அவரோடு இணைந்து கூட்டணி அமைப்பவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வருவார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வரணும்ன்ற விருப்பம் அருள் அவர்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க.
ஏங்க நான் கேட்கிறேன், எங்க மண்ணின் மைந்தருங்க, எங்க மண்ணின் மைந்தருங்க. நான் என்ன சொல்றேன், என்ன தனிப்பட்ட அருளை நீங்க பேசுறதா கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய சொல்லுவேன். பாட்டாளி மக்களுக்கு அப்பாற்பட்ட அருளை கேட்டீங்கன்னா நான் எடப்பாடி அவரை பத்தி ஒரு மணி நேரம் பேசுவேன். என்ன காரணம்னா, எங்க நான் அடிமட்டத்திலிருந்து தன்னுடைய உழைப்பாலே, தன்னுடைய மிக கடுமையான உழைப்பாலே, அதாவது ஒரு அனைத்து மக்கள் மேலும் காட்டிய அன்பாலே இன்றைக்கு உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்திருக்கிறார். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
புரியுது.
இன்றைக்கும் யாரு மேலேயும் அவர் பகைமை பாராட்டதில்லை. தம்பி யாரை பார்த்தாலும் தம்பி என்னெல்லாம் அப்படி அப்படி ஒரு பாசத்தோடு, அதாவது 25 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எப்படி ஒரு எம்பியாக இருக்கும் பொழுதோ, ஒரு முன்னாள் எம்எல்ஏவா இருக்கும் பொழுது எப்படி அன்பு காட்டணும், அதே அன்பு முதலமைச்சர் இருக்கும்போது காட்டணும்.
அவருடைய ஆட்சி மீது உங்களுக்கு திருப்தி?
ஐயாங்க அற்புதமான ஆட்சி. அது எப்படி நான் போய் குறை சொல்ல முடியும்? அற்புதமான ஆட்சி கொடுத்தாருல்ல.
சேலத்துக்கான வளர்ச்சி திட்டங்கள்.
ஏங்க எங்க சேலத்தையே அப்படியே தூக்கி நிறுத்துறாருல்ல, தூக்கி நிறுத்துறவர்கள் எடப்பாடியார். அது எப்படி நான் போய் அவர் நினைச்சாவே உடம்புல சிலுக்கு. அப்படியே ஒரு மகத்தான தலைவர் அது அது. ஆனா கூட்டணி என்பது ஐயா தான் சொல்லுவார்.
இப்போ ஒருவேளை எடப்பாடி அவர்களுக்கு எதிரான ஒரு அணியில நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு ஐயா முடிவெடுத்தாங்கன்னா அதை ஏத்துப்பீங்களா?
ஏங்க அது வந்து இப்ப அது எப்படி நீங்க சொல்ல முடியும்?
ரைட்,
இப்ப அது எப்படி சொல்ல முடியும்? எது வேணாலும் நடக்கும், அது நடக்கும்.
கிடக்கு.
ஏங்க நீ இப்ப வேணாம்.
ரைட். இவ்வளவு நேரம் பல்வேறு கருத்துக்களுக்கு ரொம்ப தெளிவா பதிலளிச்சீங்க சார். நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.